ஐயா, உங்க பேர் என்ன சொல்லுங்க?
கண்ணையன்.
கண்ணையனா? எந்த ஊரு?
ராமநாயக்கன்பாளையம்,
ஆத்தூருங்களா?
ஆத்தூர் ராமநாயக்கன்பாளையம்.
சரிங்க. உங்களுக்கு பணம் வந்து நீங்க நிறைய கட்டுக்கட்டா வச்சுக்கிறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்களே.
சம்மன் அனுப்பிச்சிருக்கிறாங்க.
அதெல்லாம் சும்மா அங்கே பொய்யுங்க. இந்த காட்டை பிடுங்கிறதுக்கு
காட்டை பிடுங்கிறதுக்கா? ஆ, பணம் எவ்வளோ வச்சுக்கிறீங்க?
பணம் எந்த பணங்க இருக்குது?
எப்படி சாப்பிட்றீங்க நீங்கள்?
எப்படி சாப்பிட்றீங்க?
ரேஷன் அரிசி தான்.
ரேஷன் அரிசி. பணம் வேற எதுவும் இல்லையா கையில்? அப்புறம் உங்களுக்கு எதுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சுக்கிறாங்க?
காட்டை பிடிக்கலாம தான்.
காடு எத்தனை ஏக்கரு?
6 ஏக்கரு.
6.5 ஏக்கரு. 6.5 ஏக்கர் காடை பிடுங்கிறதுக்கு தான் அனுப்பிச்சுக்கிறாங்களா? பக்கத்து காட்டுக்காரங்க கூட ஏதாவது தகராறு இருக்குதா? ஆ, இந்த நோட்டீஸ் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்கல்ல, பணம் நிறைய இருக்குது வீட்டிலன்னு. வீட்டில் எவ்வளோ பணம் வச்சுக்கிறீங்க?
பணமாக அது கிணமா அது எதுவும் இல்லைங்க.
போகணும்.
சும்மா அப்படி கள்ள நோட்டுன்னு அவன் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறான்.
நோட்டீஸ் அனுப்பிச்சிக்கிறாங்க உங்களை. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிக்கிறாங்க. வந்து நீங்கள் பணம் பதுக்கி வச்சுக்கிறீங்க, நீங்கள் கணக்கு சொல்லுங்கன்ட்டு,
கொண்டு வந்து போட்டு
இப்படி சொல்லி சொல்லி இந்த காட்டை பிடிங்கிடலாமா?
காட்டை பிடுங்கிடலான்ட்டு. சரி, போலீஸில் ஆக்ஷன் எடுத்தாங்களா?
ஒரு 4 லட்சம் 3 லட்சம் போட்டு.
எடுக்கலைங்க,
எடுக்கலையா? அதிகாரிங்க ஆக்ஷன் எடுத்தாங்களா?
நல்லா எடுக்கலைங்க.
எடுக்கலிங்க.
அவனுக்கு பணம் கொடுத்து சரி பண்ணிடுவான்.
எதிர்க்கு அவங்க அவனை ஒரு ஏஜென்ட்டாக வச்சு செயல்படுறாங்க. சரி சரி சரிங்க. இதுதான் உங்கள் வீடுங்களா?